கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்ச கையோட சாமுண்டேஸ்வரி கார்த்தியும் ரேவதியும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஒருத்தர் கை ஒருத்தர் கோர்த்து அக்னியை சுற்றி வாங்கன்னு ஐயர் சொல்கிறாங்க. முறைப்படி எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்கள் நடக்குது. கார்த்தியும் ரேவதியும் ஜோடி பொருத்தம் சிறப்பாக சூப்பராக இருக்குன்னு வந்தவங்க எல்லாரும் பாராட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி ஆஹா, நாம நினைச்சது எப்படியோ நல்லபடியாக நடத்தி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கமாக பாட்டி என் பேரனுக்கும் பேத்திக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சது, முருகா எல்லாம் உன்னருள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜராஜன் இவ்வளவு நாளாக நம்ம குடும்பம் ஒன்று சேராமல் இருந்த குடும்பம் இந்த கல்யாணம் மூலமாக இனிமேல் என் தங்கச்சி குடும்பம் என் குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருக்க போறோம்னு நினைக்கிறாங்க. மயில் வாகனமும் அடே அப்பா, நம்ம எப்படியோ தாத்தாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்தியாச்சு. இப்போ கார்த்தியும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு நம்ம ரேவதியை கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. எப்படியோ அந்த மகேஷி மாயாவையும் ஓட ஓட விரட்டினா போதுன்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். எத்தனை தடங்கள் எத்தனை பிரச்சனை இது எல்லாமே தாண்டி எப்படியோ அந்த முருகன் சொன்ன வாக்கு பளிச்சிடுச்சுன்னு பாட்டி ரொம்ப பெருமிதமா இருக்கிறாங்க. பாட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த சாமுண்டீஸ்வரி அப்பாடா நல்ல வேலை இந்த கிழவியோட பேரை இங்க வரல, இந்த டிரைவர் தான் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கான், நல்ல மாப்பிள்ளையை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ரேவதிக்கு இன்னைக்கு வேணா பிடிக்காமல் இருக்கலாம், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அம்மா நீங்க சொன்னது கரெக்ட் தான், இவர் நல்லவர் தான் அப்படின்னு ஒரு நாள் புரிஞ்சுக்குவா. ரேவதி இன்னும் மனசுத்து போகாம இருக்கா. இருந்தாலும் இந்த கல்யாணம் திடீர்னு நடந்த கல்யாணங்கிறதுனால நம்ம உடனே கோயிலுக்கு போய் ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிட்டு வந்துருவோம், அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுக்கிறதுனால ராஜா ரேவதி எல்லாரும் சம்மதிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்களையும் கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. கோயில்ல அபிராமி அம்மா அப்பாடா இந்நேரம் கார்த்திகை எப்படியும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருக்கும், அண்ணன் பொண்ணையே கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க அபிராமி. இனிமேலாவது கார்த்திக் குடும்பம் குழந்தைங்க பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிட்டு இருக்காங்க அபிராமி. அபிராமி என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கும்போது பார்த்த கண்ணெல்லாம் கண்ணு வச்சிருப்பாங்க, பொருத்த நாள் பொருத்தம் அவ்வளவு அருமையா இருந்தது தெரியுமாங்கிறாங்க பாட்டி.
ஜோடி
அப்படியம்மா சொல்றீங்கன்னு கேக்குறாங்க அபிராமி. ஆமா அபிராமி, கோயிலுக்கு வரத்தானே போறாங்க, நீயும் பார்க்கத்தானே போற, நீ ஏன் பாருங்கிறாங்க பாட்டி. அம்மா என்னமோ தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கும்போது அவங்க கல்யாணத்தையும் என்னால பார்க்க முடியாம போச்சு, இப்ப என் அண்ணன் பொண்ணோட கார்த்திக்கு கல்யாணம் நடக்குது, இதையும் என்னால பார்க்க முடியாம போச்சேன்னு எனக்கு வருத்தமா இருக்குதுமாங்கிறாங்க. வருத்தப்படாத அபிராமி, எப்படியோ நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுல்ல, இவ்வளவு நாளா பிரிஞ்சு கிடந்த குடும்பம் இனிமே ஒண்ணு சேர்ந்துருச்சு, நீ சந்தோஷப்படு. கார்த்தி நினைச்சா நடக்காதது எதுவுமே இல்லை. கல்யாணத்துல ஆயிரம் விதமான கசப்புகள், இந்த கல்யாணம் நடக்கிறக்குள்ளே எவ்வளவு தடைகள் இதையெல்லாம் தாண்டி நடந்திருக்குன்னா எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ அபிராமி. ஆமாம்மா நீங்க சொல்றதும் சரிதான், எப்படியோ கார்த்தியும் ரேவதியும் மனக்கோலத்துல நான் பாப்பேனா, பார்த்தா என் மனசு ரொம்ப சந்தோஷப்படுங்கிறாங்க. கண்டிப்பா தான் போறேன், சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு கூட்டிட்டு வருவா பாருங்கிறாங்க பாட்டி.
பார்க்க
அதே மாதிரி சாமுண்டீஸ்வரி முன்னாடி வராங்க, பின்னாடி பொண்ணு மாப்பிள்ள வராங்க, அதுக்கு பின்னாடி ரோஹிணி சுவாதி இவங்க எல்லாரும் வராங்க. அம்மா அதான் பாருங்க அண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு அபிராமி சொல்லவும், ஆமா அபிராமி வந்துட்டா வந்துட்டா, வா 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 நாம மறைஞ்சுக்கலாம், நம்ம இங்க நிக்கிறது தெரிஞ்சது அவ்வளவுதான் போச்சு, பிரச்சனையை பெருசாக்கி சரியான பத்திரகாளியாட்டம் ஆடிடுவா. ஏதோ அவளே நல்ல மனசோட என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா, இப்ப கோயிலுக்கும் கூட்டிட்டு வந்திருக்கா. கார்த்திகிட்டையும் ரேவதிகிட்டையும் நம்ம இன்னைக்கு பேச முடியலன்னா என்ன, நாளைக்கு பேசிக்கலாம் அபிராமி. மனக்கோலத்துல இருக்கிற கார்த்தியும் ரேவதியும் நம்ம மறைஞ்சிருந்து பார்க்கலாம் வா அபிராமி அப்படின்னு தூணுக்கு பின்னாடி நின்று பாட்டி ஒரு பக்கம், அபிராமி ஒரு பக்கம் தூணுக்கு பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் மணக்கோலத்துல வந்திருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற அபிராமிக்கு தன் கண்ணுல கண்ணீரே வருது, ஆனந்த கண்ணீர்.
கார்த்தி
இப்படி பாக்குறதுக்கு நான் எவ்வளவு நாள் காத்திருந்தா தெரியுமா? கல்யாண கோலத்துல இருக்கிற உன்னையே உன் பொண்டாட்டியும் ஆசீர்வாதம் பண்ண முடியலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. இருந்தாலும் நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றாங்க அபிராமி. அப்பாடா, இப்பதான்ப்பா எனக்கு திருப்தியா இருக்கு. எங்க நீ கல்யாணமே வேண்டான்னு தீபாவையே நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை கடந்துருவியோன்னு நான் நினைச்சேன். கடவுளோட அருளால நீ உன் மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டே, என் அண்ணன் பொண்ணே எனக்கு மருமகளா வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்பதான் எனக்கு திருப்தியா தெரிஞ்சு கிடந்த இந்த ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணம் மூலமா ஒன்று சேர்றதுக்காக நீ என்னமா கஷ்டப்பட்டிருக்க.
திரு
உன்னை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பான்னு நினைக்கிறாங்க. கார்த்தி ரேவதி சாமிக்கு முன்னாடி நின்று அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர்லையும் அர்ச்சனை பண்ணணும்னு ஐயர்கிட்ட அர்ச்சனை தட்டு கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு கையோட கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரி இருங்க அப்படின்னு சொல்லி மாலை எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் மாலை மாற்றி போட சொல்றாங்க. திடீர் கல்யாணம், பேசி வச்ச மாப்பிள்ளை திடீர்னு காணாம போயிட்டா, எங்க வீட்டு டிரைவரையே எங்க வீட்டு மாப்பிள்ளையாக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நாங்க திடீர்னு எடுத்த முடிவால வேற ஏதாவது பிரச்சனை வந்துடாதே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுமா.
பொன்
உன்னோட காலில் இருக்கிற மெட்டியை கட்டி சாமி பாதத்துல வச்சு எடுத்துட்டு வந்து மாப்பிள்ளை கையால போட்டு விட சொல்லுங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிடுறாங்க ஐயர். அதே மாதிரி ரேவதி காலில் இருக்கிற மெட்டியை கழட்டி காட்டி அதை சாமி கிட்ட கொடுத்து அதை வாங்கி ஆசீர்வாதம் பண்ணி திரும்பவும் அதை மெட்டியை காலில் போட்டு விடுறாங்க. ரேவதி அது வரைக்கும் அமைதியாக நிற்கிறாங்க. இது எல்லாம் அந்த பக்கமாக அபிராமியும் பாட்டியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு பொறுமையான பொண்ணா இருக்கா ரேவதி. தீபா மாதிரியே ரேவதியும் நல்ல பொண்ணுன்னு நினைக்கிறாங்க அபிராமி.
திரும்பவும்
மாலையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிறாங்க. சரி சாமி நாங்கள் கிளம்புறோம்னு சாமுண்டேஸ்வரி சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
வீட்டுக்கு
கூட்டிட்டு போய் அங்கே சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் முறைப்படி செய்யணுங்கிறதுக்காக வீட்டுக்கு போனதுமே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது படியில நெல் தானியம் படியில வச்சிருக்காங்க.
நிலவு
இதை தட்டி விட்டுட்டு உள்ளவாமா அப்படின்னு சொல்லும்போது சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்தா எனக்கு இந்த மாப்பிள்ளைய கட்டி வச்சிங்க, இதெல்லாம் எனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு ரேவதியை முக சுழிச்சுக்கிட்டு உள்ள வர்றாங்க.
சந்திரா
இது எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அக்கா பிடிக்காத ரேவதிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க, இது நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்க வேண்டியதான் சொல்லி இது வரைக்கும் அக்கா கேட்டதே இல்லை.
நாம
இந்த டிரைவர் பையில தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டாருன்னா இப்ப ரேவதியை புரிஞ்சுக்கிட்டா. ரேவதிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லைங்கிறத நல்லா வெளிக்காட்டுறா. கூடிய சீக்கிரம் இதை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது ரேவதியும் அந்த டிரைவர் பையிலையும் பிரிச்சு விடணும், டிரைவரை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டணும். ஏண்டா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சோன்னு அக்கா தலை மேல கை வச்சு அழுகணும்னு நினைக்கிறாங்க சந்திரா. ரேவதி முகத்தை சுழிச்சுக்கிட்டு போறதை பார்த்த ராஜராஜனும் சரி சாமுண்டீஸ்வரியும் சரி மனசு புக்குனாயிருது. என்னடா அது ரேவதி நம்ம சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தவ இப்படி திடீர்னு மாறிட்டாளே, ராஜா மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
டிரைவர் மாப்பிள்ளை
நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த மகேஷ் தான் மாப்பிள்ளைன்னு மணவரையில உட்காந்துருக்க வரைக்கும் நினைச்ச ரேவதிக்கு திடீர்னு உங்களை மாப்பிள்ளையாக்குனதும் அவனால ஏத்துக்க முடியல போல இருக்கு.
திடீர்
இருந்தாலும் உங்க பேர்ல அவளுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்குது நல்லா சொல்லி சமாளிக்கிறாங்க ராஜராஜன். கார்த்தி சும்மா தலையை மட்டும் அசத்துக்கிறாங்க. நீங்க சொன்னதுக்காகத்தான் நான் ரேவதி கழுத்து தாலி கட்டினேன்னு அப்பவும் சொல்றாங்க. சாமுண்டீஸ்வரி குடுகுடுகுடுன்னு போய் ரேவதி கிட்ட பேசுறாங்க. என்ன ரேவதி, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? அம்மா உனக்கு எப்பவும் நல்லது தான் செய்வேன், எல்லாம் முறைப்படி தானே நடந்தது, இப்ப ஏன் உனக்கு இவ்வளவு மனக்கசப்புன்னு கேட்கறாங்க. அம்மா நீங்க செய்யறதெல்லாம் சரியா இருக்கான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கிறாங்க ரேவதி. அம்மா உனக்கு எப்பவுமே நல்லதான் செய்வேன், இன்னைக்கு செஞ்சது வேணா உனக்கு மனக்கசப்பா இருக்கலாம், ஆனா பின்னால போக போக இது சரியான முடிவுன்னு நீங்க நினைப்பேன். அம்மா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்போ வரைக்கும் என்னை தனியா விடுங்க, நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணுங்கிறாங்க ரேவதி. ரேவதி உனக்கு நல்லதையும் கெட்டதையும் நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே உனக்கு நல்லா தெரியும். ராஜா ரொம்ப நல்லவர், உன் வாழ்க்கைக்காகவும் சரி இந்த குடும்பத்துக்காகவும் சரி நல்லது நினைச்சவர். அப்படிப்பட்டவரே உன் வாழ்க்கையில உனக்கு கணவனா கிடைச்சிருக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அமைதியா உட்காந்துருக்காங்க ரேவதி. அங்க கார்த்தி வர்றாங்க. கார்த்தியை பார்த்து ரேவதி முறைக்கிறாங்க. இவனால தானே மகேஷ் என் கழுத்துல தாலி கட்டாம முடியாம மகேஷை எங்க ஒளிச்சு கடத்தி வச்சிருக்கான்னு தெரியலையே.
மகேஷ்
பாவம் மாயக்கா போகும்போது கூட அழுதுட்டு மகேஷ் எங்க இருக்காரு எப்படி இருக்காரு என்னன்னே தெரியலையேன்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்காங்க ரேவதி.
போனாங்க.
அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் இல்லாதும் பொல்லாதும் சொல்லி என்னோட சொத்து காசப்பட்டு என் கழுத்துல இவன் தாலி கட்டிட்டானே, அம்மா செத்துடுவேன்னு சொன்னதுனால நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கும்படி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க ரேவதி. கார்த்தி ரேவதியை பாக்குறாங்க. ரேவதி கிட்ட பேசலான்னு வரும்போது முகத்தை திருப்பிக்கிறாங்க ரேவதி. கார்த்தியும் மனசார நினைக்கிறாங்க, இந்த குடும்ப கௌரவத்துக்காகத்தான் என்கிட்ட கெஞ்சி கேட்டதுனால, அதுவும் மாமா காலில் விழுந்து கெஞ்சி கேட்டாரு, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க, என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுங்க, என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்கன்னு காலில் விழுந்து கேட்டதுனால தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டும்படி ஆயிப்போச்சு ரேவதி. ஆனா இதையெல்லாம் உன்கிட்ட சொன்னா நீ ஏத்துக்கிற மனநிலைமையில இப்ப இல்லை. ஏற்கனவே கல்யாணமாகி தீபாவை இழந்து இன்னைக்கு தீபாவை மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இது மன அழுத்தத்தோட மற்றவங்களோட சந்தோஷத்துக்காகத்தான் நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். குழந்தை தீபாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுனால ரேவதி அந்த குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம சொன்னதுல ஏதோ இந்த தீபாவையாவது அழுத்தற்கு அனுமதி கொடுத்தாங்களே அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க ரேவதி. மாயா வெளியில வந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி மேடம் வெளியில வாங்கங்கிறாங்க. நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்தல, இப்ப என் குழந்தை மகேஷ் எங்க இருக்கானே தெரியும், யார் கடத்தினா அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட்டுக்கல, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
அவனை இல்ல
உங்க பொண்ணு ரேவதிக்கு கல்யாணம் ஆனா போதும்னு சொல்லி நீங்க டிரைவரை மாப்பிள்ளையாக்கிட்டீங்க. ஆனா இப்போ மகேஷை காணுமே, அதுக்கு நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறாங்க மாயா. ஏய் அவனை காணும்னா அவன் எங்க போனானோ எங்க தொலைஞ்சானோ அங்க போய் தேடு, இங்க வந்து கேட்காதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
நீ
சொல்றதுல எந்த லாஜிக்குமே இல்லை மேடம், அவன் காணாத போனதுக்கு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க தான் காரணங்கிறாங்க. மகேஷும் மாயாவை கூப்பிட்டுட்டு வர்றாங்க. மகேஷ் மாயா ரெண்டு பேரும் பார்த்துட்டு, டே மகேஷ் எங்கடா போனேன்னு கேட்கறாங்க.
என்ன
கடத்திக்கிட்டு போய் கட்டி போட்டு வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்கறாங்க.
அப்
அப்பதான் ரேவதியும் வந்து மகேஷ் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது உங்க வீட்டுல இருக்கானே டிரைவர், அவன் தான் ரேவதி என்னை கடத்திக்கிட்டு போய் கட்டி போட்டுட்டான்னு சொல்றாங்க. இதை கார்த்தினால நம்பவே முடியல. கடத்திக்கிட்டு போய் கட்டி போட்டதெல்லாம் சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி ஏன் அநியாயமா டிரைவர் மேல பழிய போடுறான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ஏய்
இவ்வளவு நேரமா காணாத போயிட்டு இப்ப தேவையில்லாம பழி போட்டுட்டு இருக்கிறியான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்ல மேடம், ஆமா மேடம், உங்க வீட்டு டிரைவர் தான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையில என்னை கட்டி போட்டுட்டான்னு சொல்றாங்க மகேஷ். கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. ரேவதிக்கு கார்த்தியை பார்க்க பார்க்க அவ்வளவு ஒரு ஆத்திரம் கோபம் வந்துட்டு இருக்கு. கார்த்தி இனிமே எது சொன்னாலும் ரேவதி நம்ப தயாரா இல்லாம இருக்காங்க. மகேஷ் இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க ரேவதி. மறுபடியும் ரேவதி மாயாவையும் மகேஷையும் நம்புறாங்க.
கார்.
கார்த்தியை புரிஞ்சுக்கிற நாள் எப்போ வரும்னு பார்க்கலாம்.